சொல்லணுமே அது.
சார் இருங்க சார்.
சிஎஸ்கே ஃபேன் தோனி அடிச்சா மட்டும் அஹ் இல்ல ஜடேஜா அவுட்.
தோனி அடிச்சா மட்டும் இல்ல, நீங்க சொன்னீங்களே கந்து வட்டி கந்து வட்டி வாங்கி பார்க்க வராங்கன்ட்டு.
ஜடேஜா தான்
தோனி வந்து நீங்க வாங்க, கந்து வட்டி வாங்கி நீங்க வந்து பாருங்க, நான் நான் அடிக்கிறேன்.
இப்போ ஓப்பனா இந்த ஐபிஎல் பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபுல்லா வந்து டோனி வந்து டெஸ்ட் டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்டே கேவலப்படுத்துறாங்க.
இல்லையா?
ஏன்னா அது கூட தகுதி இல்லாதவர் தோனி. உண்மையில ஓப்பனா சொல்ல போனா டெஸ்ட் கிரிக்கெட் கூட தகுதியே இல்லை அவரு.
டேய் பார்த்தா ஒன்னா ஒரு ஆடணுன்றியா இல்லை ஆடக்கூடாதுன்றியா?
ம்
டெஸ்ட் கிரிக்கெட் கூட தகுதியே இல்லாதவர். ஓப்பனா நான் ஓப்பனா சொல்றேன் ப்ரோ, டெஸ்ட் கிரிக்கெட் கூட தகுதி இல்லாதவர். தோனியை பார்த்தா மட்டும் போதும், அவர் சிக்ஸ அடி ஒரு சிக்ஸ் அடிச்சா மட்டும் போதும்.
அதான்
ம்
எல்லா மேட்சும் அடிச்சாரு.
அவர் வந்து டெஸ்ட் மேட்ச் தான் ஆடிட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா அவர் ஒன்லி எப்படி தெரியுமா, அவள் தான் அவரோட பிளேயிங் கேம், பிளேயிங் எபிலிட்டி அவ்வளோதான்.
ஓகே,
ஏன்னா வயசாயிடுச்சு, அவரையும்
ம்
நல்லா அடிக்க முடியல.
குறை சொல்ல முடியாது. அவரோட அவரோட கேப்பபிலிட்டி என்னவோ அதுதான் ஆட முடியும். பட் இருந்தாலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ம் ம்
ஆனால் அதை பண்ணாம அவர் அடிச்சா மட்டும் டோனி டோனின்றாங்க, அடிக்கலன்னா டோனியை கழுவி கழுவி ஊத்துறாங்க.
ம் ம்
பட் ஆனால் வந்து ஓப்பனாக சொல்ல போனால்
சார் அடிப்பார்.
ம்
ஆர்சிபி ஈசாலா கப் நம்மதே.
ஆ
ஒன்று ஆர்சிபி அடிக்கும், இல்லை மும்பை இந்தியன்ஸ், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான்.
மும்பை
அடுத்த வாட்டியுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் உள்ள வரவே வராது.
ம்
கண்டிப்பாக பிளே ஆஃப் கூட இந்த வாட்டி எப்படி தோத்துதோ அதே மா அதே மாதிரி அடுத்த வாட்டியும் பிளே ஆஃப் உள்ள வரவே வராது சென்னை.
ம் ம் ம்
ஏன்னா I am in Chennai, but I I support for only R C B and M I because
ம்
Mi தான்
good players good players
Objection, my lord. Objection.
Mi Mi
Objection, my lord.
good பிளேயர்ஸ்க்கு support பண்ணணும்.
எம்ஐ
No.
சரி, ஓகே சொல்லு.
ஏன்னா டோனி வந்து
ம்
Cut, cut.
Helicopter shot,
ம்
ஹெலிகாப்டர் போயிடு, அவ்வளோதான், பிடிக்கவே முடியாது.
இந்த இது மட்டும் ஒண்ணுமே இல்லை. ஏன் ஜடேஜா ஜடேஜா அவுட் ஆனா மட்டும் போதும்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அது ஃபோர் அடிச்சாருன்னா ஃபோர் எல்லாம் பிடிக்கவே முடியாது.
ஜடேஜா இது வரைக்கும் இந்தியா டீமுக்கு எவ்வளவு பண்ணியிருக்காரு, எத்தனையோ மேட்ச் அடிச்சு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே ஐபிஎல்ல லாஸ்ட் ரெண்டு பால்ல பத்து ரன் அடிக்கணும், அப்பயும் அந்த மேட்சும் ஜடேஜா அடிச்சு வின் பண்ணி கொடுத்தாரு.
ம்
அப்போ ஜடேஜா கண்ணுக்கு தெரியல.
ம்
Dhoni Dhoni why why you support for Dhoni? அவர் என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும்?
ம் என்ன
அதுதான். ஏன்னா ரோஹித் சர்மா ரோஹித் சர்மா வந்து உண்மையில சொல்றேன், ரோஹித் சர்மா வந்து சரியான கேப்டன்சி.
ம் சூரியவர்மா அடிப்பான். சூரியவர்மா சார் அடிப்பார். அவரு சூரியவர்மா
ம்
உண்மையிலே ரோஹித் சர்மா வந்து சரியான கேப்டன்சி.
அடிப்பார். நாற்பத்தஞ்சு. ஆமாம்,
அவர் கேப்டன்சி பண்றாரோ இல்லையோ, டோனிக்கு வந்து லக் இருக்கு.
ம்
டோனி வந்து எத்தனை கப் அடிச்சிருக்காரு இது வரைக்கும் வந்து
தோனி பதினெட்டு கப்பு.
அஞ்சு.
எத்தனை கப் அடிச்சிருக்காரு? இது ரோஹித் சர்மாவை பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டிராஃபிஸ்லேருந்தும் சரி, ஏசியா கப்லேருந்தும் சரி, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் சரி.
ஆமாம்
ஏன் நான் simply I ask one only one question, okay? Two thousand two thousand eleven World Cup வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதில் வந்து யுவராஜ் வந்து யுவராஜ் சிங் அதில் வந்து ஃபைனலில் வந்து யுவராஜ் சிங் வந்து ஆட வேண்டிய இடத்துல டோனி வந்து இறங்குனாரு.
ஆமாம், யுவராஜ்.
ஏன்னா அந்த மேட்ச்ல வந்து டெண்டுல்கரும் இருக்காரு. ஏன்னா கௌதம் கம்பீர் வந்து நைன்டி த்ரீ அடிச்சாரு.
ம் ம்
இவர் லாஸ்ட்ல டோனி வந்து அடிச்சு அந்த இடத்துல பேர் எடுத்துட்டு போய், ஏன்னா யுவராஜ் சிங் இறக்க இறங்க வேண்டிய இடத்துல டோனி இறங்கி பேர் எடுத்துட்டாரு.
ம் ம்
ஏன்னா அந்த இடத்துல வந்து யுவராஜ் சிங் தான் இறங்கணும். ஆனா அவருக்கு வந்து லக்கு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. ஓப்பனா நான் சொல்றேன், லக்கு மட்டும்தான் அவருக்கு.
ம் இவர் வந்து இறங்கி சிக்ஸ் சிக்ஸ் அடிச்சு நைன்டி நைன்டி த்ரீ அடிச்சுட்டு வந்துட்டு
ஆனா ஓப்பனா சொல்ல போனா நல்ல பிளேயர்ஸ் யாருக்கும் டோனி வந்து எல்லாரையுமே வந்து ஆஃப் பண்ணிட்டாரு.
சார் அடிப்பார், தோனி அடிப்பார். ஆ சாரெல்லாம் முடியல. ம்.
ம்
கௌதம் கம்பீர், ஏன் வீரேந்தர் சேவாக் முதற்கொண்டு சே ஏன் சௌரவ் கங்குலி தெரியுமா? சௌரவ் கங்குலி என்ன மாதிரி பிளேயர் தெரியுமா?
கங்குலி, ஆ சேவா கங்குலி.
தாதா அவர்லாம் வந்து சரியான பிளேயர். இந்தியன் கிரிக்கெட் டீம்லேயே சரியான முன்னாடி பிளேயர் பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும்தான். சௌரவ் கங்குலி இல்லாமல் அப்போ டீம் இல்லை. வீரேந்தர் சேவாக் ஏன் நைன்டி சிக்ஸில் இருக்கும்போது கூட அவர் வந்து அந்த இதுதான் பண்ணணும் அந்த இதெல்லாம் கிடையாது, அடிச்சா ஃபோர், அதுதான் வந்து சேவாக்கோட மைண்டு.
டொக்கு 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 அடிச்சார். அது டாட் பால் அடிக்கல.
ஆனால் டோனி வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அவரோட கேமுக்காக ஏன் நான் பேர் எடுக்கணும் எபிக் அந்த மாதிரி நான் நான் வந்து என்னோட நான் பேர் எடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இன்ன வரைக்குமே டோனி வந்து
ம்.
அவங்க முடிச்சுட்டு என்ன எடுங்க.
விளையாடிட்டு இருக்காரு. வேற எந்த இதுக்காகவும் இல்லை. உண்மையாலே சென்னை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் சென்னை பிளேயர்ஸ் எவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுனாங்க, எவ்வளோ டிக்கெட்டு வந்து அவங்க வந்து ஃபேன்ஸே சொல்லியிருக்காங்க, நான் வந்து கடன் வாங்கிட்டு கந்து வெட்டி கடன் வாங்கிட்டு வந்து நான் மேட்சை பார்க்குறேன்.
சரி.
என்ன பார்க்க சொன்னாங்க?
ஏ யாருக்காக பார்க்குறாங்க? டோனிக்காக பார்க்குறாங்க. என்ன பண்ணாரு அவ்வளோ?
அவரு ஏஜ் ஆச்சு.
நீ ஏன்டா அவ்வளோ கடன் வாங்கிட்டு வந்து பார்க்குற மேட்சை? அவரு just game is a game, கேமை கேமாக பார்த்துட்டு போங்க, சரிங்களா? அவள் தான் கேமை வந்து கேமாக பார்த்துட்டு போங்க. தேவையில்லாமல் இது வந்து டோனி இது பண்ணுவார், டோனி ஒரு சிக்ஸ் அடிச்சாலே போதும், நான் டோனியை பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சென்னையில் நிறைய பேர் இருக்கானுங்க.
ம். ம்.
ஆனால் அதே அந்த டோனி அடிக்கலைனாலும் கழுவி கழுவி ஊத்துறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? உண்மை அதுதான், சத்தியமா சொல்றேன், ஓப்பன் டாக்கெட் தான், உண்மை அதுதான்.
சிஎஸ்கே அவ்வளோதான். இந்த வாட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவர் அடிச்சா ஓகே, ஒரு சிக்ஸ் அடிச்சா போதுன்றாங்க.
அப்படியே அமைதியா அப்படியே மாத்திரு, அப்படியே இது வரணும்.
ஆனா அந்த சிக்ஸ் அடிக்கல அவுட் ஆயிட்டாருன்னா என்னடா இவன் ஆடுறான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ சமய இப்போ இந்த இப்போ ஓப்பனாக இந்த ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபுல்லாக வந்து டோனி வந்து டெஸ்ட் டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்டே கேவலப்படுத்துறாங்க.
வீடியோ.
ஏன்னா அது கூட தகுதி இல்லாதவர் தோனி. உண்மையில ஓப்பனாக சொல்ல போனா டெஸ்ட் கிரிக்கெட்டு கூட தகுதியே இல்லை அவரு.
டேய் பார்த்தா ஒன்னா ஒரு ஆடணுன்றியா இல்லை ஆடக்கூடாதுன்றியா?
ம்.
டெஸ்ட் கிரிக்கெட்டு கூட தகுதியே இல்லாதவர். ஓப்பனா நான் ஓப்பனாக சொல்கிறேன் ப்ரோ, டெஸ்ட் கிரிக்கெட்டு கூட தகுதி இல்லாதவர் ப்ரோ டோனி, ஓகேங்களா?
ப்ரோ இவர் சொல்றது ஓகே.
அதுதான்
அண்ணா இவர் வந்து தோனிக்கு சப்போர்ட் பண்றாரா இல்லை தோனி எதிர்த்து இது பண்றாரா? அது மட்டும் கேட்டு சொல்லுங்க.
சொல்லுங்க. தோனி நான் எ- எதிர்க்கிறேன். அவர் வந்து ஒன் டே மேட்ச் எப்படி ஆடுறாரு?
இல்ல ப்ரோ, ஒன் டே மேட்ச் ஆடுறாரு, அதெல்லாம் ஓகே சரிங்களா?
ஆ ஆ
நீங்க சொல்றது ஓகே. தோனி வந்து ஒன் டே மேட்ச் ஆடுறாரு, இது பண்றாரு. ரோஹித் சர்மா எத்தனை கப் அடிச்சு கொடுத்துருக்காரு சொன்னீங்க?
நான் சொன்னேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் எல்லா கப் அடிச்சு கொடுத்தது ரோஹித் சர்மா தான்.
இல்ல, டோட்டல் டோட்டலா எத்தனை கப் அடிச்சு கொடுத்துருக்காரு? டோட்டல் கப் எவ்வளவு அடிச்சு கொடுத்துருக்காரு சொல்லுங்க பாப்போம்.
டுவெல் கப்பா ஆறு கப் அடிச்சு கொடுத்துருக்காரு இது வரைக்கும்.
பதினெட்டு பதினெட்டு கப்பு ஹிட்டாச்சு கொடுத்துருக்காரு எங்க தலை எங்க தலை தோனி கேப்டன்ஷிப்ல இருந்து
யாரு? Bro, no this no this point. இவர் பதினெட்டு கப்பு அது ஒரு ஒரு
பதினெட்டு கப்பு என்ன ப்ரோ? உண்மையா அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா பதினெட்டு கப்பு நான் கேள்விப்பட்டது. என்ன அவர் வந்து பதினெட்டு கப்பு அடிச்சு கொடுத்துருக்காரு அவர் கேப்டன்ஷிப்ல, ஓகேங்களா?
சரி, ஐபிஎல் ஐபி ஐபிஎல் எத்தனை கப் அடிச்சிருக்காரு?
ஐபிஎல்ல அஞ்சு அடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
என்ன அதுக்குன்ட்டு தோனினா தோனியை மட்டும்தான் நம்பி இருக்கணும்ட்டு ஒரு இது கிடையாது, புரியுதுங்களா? தோனினா அவரும் வந்து ஒரு பிளேயர் தான். பதினோரு பிளேயர்ல அவரும் ஒருத்தர் தான், ஓகேங்களா? அவரை மட்டுமே நம்பியா நீங்க இது பண்றீங்க? ஆ
அது வந்து உங்க சிஎஸ்கே ஃபேன்கள்ல நீங்க சொல்லணுமே. அது சிஎஸ்கே ஃபேன் தோனி அடிச்சா மட்டும் அஹ் இல்ல ஜடேஜா அவுட்
சார் இருங்க சார். தோனி அடிச்சா மட்டும் இல்ல, நீங்க சொன்னீங்களே கந்து வட்டி கந்து வட்டி வாங்கி பார்க்க வராங்கன்ட்டு. தோனி வந்து நீங்க வாங்க கந்து வட்டி வாங்கி நீங்க வந்து பாருங்க, நான் நான் அடிக்கிறேன் இல்ல டக் அவுட் ஆகிறேன் அப்படின்னு தோனி வந்து சொன்னாரா?
சொல்லல. அப்புறம் ஏன் வந்து ஐயோ, அதுதான் நான் சொல்றேன்.
அதைத்தான் ஏன் நானே கேக்குறேன். அதை ஏன் தோனி தலையில ஏன் கட்டுறீங்க?
Chennai fans is not a loyal, okay right?
இரு, Dhoni தலையில ஏன் அதை ஏன் கட்டுறீங்க? தோனி வந்து பதினோரு பிளேயர்ல அவரும் ஒரு பிளேயர்.
ம்
அவர் கேப்டன்ஷிப்பே கிடையாது, புரியுதா?
ம் ம்
கேப்டன்ஷிப் அவர் கிடையாது. நான் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவரும் பதினோரு பிளேயர் ஒரு பிளேயர், பத்து பிளேயர் இருக்கிறானுங்களா?
ம் ம்
ப்ரோ நான் அசிங்கமா பேசினா அதை கட் பண்ணிக்கோங்க. நான் பத்து பேர் இருக்கிறாங்களா?
ம்
என்ன நக்கனானுங்க? ஆ சென்னை சூப்பர்.
சரி, ஓகே.